அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், பாலிட்டியில் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். 1978இல் தான் சர்வதேச பெண்கள் தினம் கொண்டாட ஆரம்பித்தோம். 1973இல் தான் CEDAW அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணாங்க. 1992இல் தேசிய பெண்கள் ஆணையம் ஏற்படுத்தினது. 1995இல் பெண்களுக்கான நான்காவது உலக மாநாடு பெய்ஜிங்கில் நடந்திருக்கும். அடுத்தது 1989இல் தமிழ்நாடு இந்து வாரிசு உரிமை தமிழ்நாடு திருத்தச் சட்டம் கொண்டு வந்திருக்கோம். பெண்களுக்கு இடஒதுக்கீடு எவ்வளோ வழங்குறோம்னா 30% இடஒதுக்கீடு வழங்குகிறோம். 181 தான் பெண்கள் உதவி எண். அப்போ குழந்தைகள் உதவி எண் 1098. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம், the protection of children from sexual offence act, போக்சோன்னு சொல்லுவோம், 2012. இது வந்துட்டு குழந்தைகள் எத்தனை வயதை நிர்ணயிக்கணும்? 18 வயது. 12 வயதுக்குள்ளே இந்த இதில் இது பண்ணியிருந்தாங்கன்னா மரண தண்டனை அவங்களுக்கு விதிச்சிருவோம். 2018இல் சட்ட திருத்தம் இது கொண்டு வந்திருப்பாங்க. அவ்வளோதாங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கிறது பெண்களுக்கு அதிகாரம் அளித்தலில் இவ்வளோதான் கண்டென்ட் இருக்குது. இதை பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.